அந்த நேரம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இடம் கொடுத்தாங்க. அந்த நேரம் ஒருத்தன் பாருங்க, 2 எலுமிச்சம்பளத்தையும் தாயத்தையும் சீட்டில் வச்சுட்டு இறங்கி போயிட்டான். எவனும் கிட்ட போய் உட்கார மாட்டேங்கிறான். உட்கார ஆத்தாடி எலுமிச்சம்பளம் தாயத்திற்கு என் குடும்பமே அழிஞ்சு போயிருக்கிறான். அரை மணி நேரம் பஸ்ஸில் ஏட்டு எவன் வச்சானோ அவனே பாத்ரூம் போயிட்டு வந்து டவுசர் பாக்கெட்டில் எடுத்து போட்டு உட்காந்தான். கண்ட்ரேட் கேட்டான், உன்னால அரை மணி நேரம் பஸ்ஸில் ஏட்டுன்னு. அதுக்கு இவன் சொல்கிறான், பேசாமல் இல்லாட்டினா தகடம் வந்துருச்சு, டிரைவர் சீட்டு கீழே சொருகிருவேன் அப்படிங்கிறான். அந்த நேரம் பாருங்க, இது மாதிரி ஒரு அம்மா வந்துச்சு. அந்த அம்மா கிட்ட இடம் பிடிக்க பையும் இல்லை, புள்ளையும் இல்லை, துண்டும் இல்லை. அந்த அம்மா எப்படி தெரியுமா இடம் பிடிச்சிச்சு? டப்புன்னு கொண்டே கலட்டி சீட்டில் வச்சுட்டு அது வாட்டில் போயிடுச்சியா. அது வெளியே ஒடியாந்தவன் சீட்டு சும்மா கிடக்கணும் உட்காந்தா கொண்டை ஊசி குறுக்கால ஏத்திருச்சு. இவன் ஐயோ ஐயோன்னு ஓடுறான். அவன் பின்னாடி அந்த அம்மா ஓடுது, என் கொண்டையை கொடு, என் கொண்டையை கொடு, கொண்டையை கொடுன்னு. கடைசியில் அவன் கொண்டையை தான் கொடுத்தான், கொண்டை ஊசியை கொடுக்க மாட்டேன்ட்டான். ஏன்டா நட்டா டாக்டர்கிட்ட ஊசி போட போனால் இதை காட்டினா தான் கரெக்டாக போடுவார் அப்படின்றான். வாழ்க்கை இன்னைக்கு அவ்வளோ சிக்கலில் ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு குடும்ப சம்பந்தமான தலைப்பு கொடுத்துருக்காங்க. நாடும் வீடும் சிறக்க காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு பாட்டில் சொன்னா, நாங்கள் பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாதம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர்கிட்ட திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாமல் எங்கேயாவது இறங்குறோம். இந்த மனக்கவலைகள்லாம் தீரணும்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் வாழ்நாள் பூரா எங்களோடு வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நாங்கள் கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு கேட்குறோம். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையும் கொரோனா காலகட்டத்தையெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இந்த கொரோனா காலகட்டங்கிறது மோசமான காலகட்டம். அதை தாண்டி இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறோம்னா அந்த விநாயகப் பெருமானும் அந்த தாயும் செய்த புண்ணியத்தால் தான் நாம் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். உண்மையிலே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் இதில் பைக்கில் போகிறவன் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அவசர உலகம். பைக்கில் போய்கிட்டு கீழே ஒத்த கையில் பைக்கை ஓட்டிக்கிட்டே ஒத்த கையில் மாரியம்மாவுக்கு இங்கேருந்து கிஸ் விடுறான். ஏன்னா அவர் லேட் ஆயிருமா போகிற வேலை. போய் உண்டியல் போட்டால் இவர் போட்டால் லேட் ஆயிருமா, இங்கேருந்து 1 ரூபாய் சுண்டி விடுறான். இந்த மாரியம்மா எடுத்துக்க. மாரியம்மா லிட்டனில் சுண்டி விடுது. அண்ணன் பைபாஸில் மல்லாக்க படுத்து கிடக்கிறார், நெத்தியில் போய் 1 ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டணும்னா தெய்வம் நம்மள்ட்ட வேலையை காட்டியே ஆகும். ஏன்னா நம்ம படைக்கப்பட்ட நம்மளுக்கே அப்படி இருந்தால் படைத்த இறைவனுக்கு எவ்வளோ வேலை செய்ய வேண்டிய வேலை இருக்கும். அதையெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். இறைவன் எல்லா நிறைவான செல்வங்களையும் பெற்றிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அதுக்கு தான் ஒரு பாட்டில் அன்னைக்கு சொன்னால், நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். அந்த இறைவனுக்காகத்தான் எல்லாம் பண்ணுறோம். விநாயகப் பெருமான் இந்த போட்டிருக்காங்க கும்பாபிஷேகம் 3 பேருக்கு. அருள்மிகு ஸ்ரீ விநாயகர். பொதுவாக முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு, அதே போல விநாயகப் பெருமானுக்கும் அறுபடை வீடுகள் உண்டு. விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் எங்கே இருக்குன்னா, முதல் படை வீடு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அள்ளல் போம் விநாயகர். அதே போல விநாயகப் பெருமானுக்கு இரண்டாவது படை வீடு விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்துக்கு முன்னாடி ஆழத்து பிள்ளையார்னு பேர் அவருக்கு. எல்லா பிள்ளையாரையும் நம்ம மேலே ஏறி போய் தான் படி ஏறி சாமி கும்பிடுவோம். ஆனால் அந்த பிள்ளையாருக்கு என்ன சிறப்புனா 18 படி கீழே இறங்கி போய் தான் அந்த பிள்ளையாரை நம்ம தரிசிக்க முடியும். அதுதான் ஆழத்து பிள்ளையார். அதான் இரண்டாவது படை வீடு. மூன்றாவது படை வீடு திருக்கடவூரில் இருக்கக்கூடிய வாரணா பிள்ளையார். நான்காவது படை வீடு நம்ம எப்போ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனாலும் மீனாட்சி அம்மனை தரிசிக்க முன்னாடி சித்தி விநாயகரை தரிசித்து தான் போக முடியும். அந்த சித்தி விநாயகர் தான் நான்காவது படை வீடு. ஐந்தாவது படை வீடு நம்ம எப்போதும் எல்லோரும் அடிக்கடி செல்லக்கூடிய பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான் ஐந்தாவது படை வீடு. ஆறாவது படை வீடு திருநாரையூரில் இருக்கக்கூடிய பொன்னா பிள்ளையார். அப்ப முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடுகள் உண்டோ அதே போல விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. அந்த விநாயகப் பெருமானுக்கெல்லாம் அன்னைக்கு பெருமாளுக்கும் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம். இதில் ஒரு நல்ல தலைப்பை கொடுத்து பட்டிமன்றம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தூரம் நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் அருமையான audio system, mic set. Audio பேர் என்ன? குமார். ஆஹா, அருமையாக இருக்குது. கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயமா சிரிக்கிறா? சரி பரவாயில்ல, விட்டு விட்டு வந்துட்டா உனக்கு நான் சந்தோஷம் இருக்க தனிச்சு. நம்மளுக்கு ஒரு பையன் 6 வருஷமாக மைக் செட்டு போட்டான். போன வருஷம்தான் கல்யாணம் ஆச்சு. நேற்று பார்த்தேன், என்னடா குழந்தை குட்டி உண்டான்னு தான் கேட்டேன். கட்டை எடுத்து விரட்ட ஆரம்பிச்சிட்டான். ஏன்டா அப்படி என்னை விரட்டுறேன்னு கேட்குறேன். நைட்டு பூரா உன்னையே பார்த்துக்கிட்டு எனக்கு குழந்தை குட்டி வந்துருப்பா, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி திட்டினான். அப்படிலாம் இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பாக உட்காந்துருக்கீங்க. எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி, அந்த நாயவும் என்னையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுறா ப்ளீஸ் ப்ளீஸ், யாராவது எடுங்கடா, அருமையான நாய்டா. ஆஹா, அதையும் என்னையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுங்கடா. என் பொண்டாட்டி உன் பேச்சை எந்த நாய் கேட்கும் கேட்டாடா. இந்த நாய் கேட்டுச்சுன்னு போய் அந்த நாயிட்ட காட்டினோம்னா குடும்பத்தில் எந்த குழப்பமும் வராமல் நிம்மதியாக ஓடிக்கிட்டு இருக்கும். இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம மேடையில் இத்தனை பேர் முகமலர்ச்சியோடு உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அவங்க எல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்காந்துருக்காங்க. நம்ம காசை குறையாமல் வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம். நம்மளுக்குள்ள அந்த டீலிங் தான் க்ளீனாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக எங்களை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களுடைய வளர்ச்சியிலே மிகுந்த அக்கறை கொண்டிருக்கிற King 24x7 YouTube சேனலுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, அனைவரும் நல்லா நிறைவாக வந்து உட்கார்ந்துருக்கீங்க. கலை தான் நம்மளை வளர்த்தவர், நம்ம கலையை வளர்த்தவர் அந்த கலை தான்.